வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். தேமுதிக இல்லாத ஆட்சியா, பயம் வேண்டாம், கூட்டணி ரகசியத்தை உடைத்த பிரேமலதா விஜயகாந்த். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் ஆளும் திமுக அரசு மீண்டும் ஆட்சியை பிடித்து வேண்டும் நிலைப்பாட்டில் அதற்கான வேலைகள் எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் செய்து வருகிறார். எதிர்க்கட்சி தலைவரும் எடப்பாடியாரும் கூட தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த வகையில்தான் அதாவது இரு பெரிய திராவிட கட்சிகளான அதிமுக திமுக தனது கூட்டணியை வலுவாக சேர்க்கும் விதமாகத்தான் அரசியலில் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். இந்த வகையில்தான் தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உள்ளம் தேடி எள்ளம் நாடி என்ற புரட்சி பொதுக்கூட்டத்திற்காகவே இரண்டு நாள் பயணமாக ஈரோடு மாவட்டத்திற்கு அவரது பிரச்சார பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அதாவது நம்பியூர் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தான் அவர் பேசும் பொழுது தற்போது தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நடைபெற்று வரும் தலைவர்களின் மக்கள் ரதாவத யாத்திரைக்கு மக்களெல்லாம் மத்தியில் ஒரு பெரும் வரவேற்பு கிடைப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது தேமுதிகவுக்கு செங்கும் இளமனெல்லாம் மக்களிடம் ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்ததாகவும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறியிருக்கிறார். மேலும் மறைந்த தலைவர் விஜயகாந்த் நினைவிடத்திற்கு தினமும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள்லாம் வந்து வழிபட்டு செல்கிறார்கள் என்றும் அவர் வாழும் அதாவது சித்தராக இருந்து அனைவருமே வழிநடத்தி செல்கிறார் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். தேமுதிக தொண்டர்களுக்கு மக்களும் விரும்பும் கூட்டணிதான் கண்டிப்பாக இந்த முறை ஆட்சி அமையும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி அமைச்சரவையில் கூட தேமுதிக கண்டிப்பாக இடம்பெறும் என்று அவர் கூறிய நிலையில்தான் அரசியலிலே மேலும் பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அதாவது அந்த கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்கும் என்று அந்த கூட்டணி அமைச்சரவையில் கண்டிப்பாக தேமுதிக இடம்பெறும். அது மட்டுமின்றி ஜனவரி ஒன்பது கடலுலக்கம் மாநாட்டில்தான் நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக அறிவிப்போம் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி தேமுதிகவன் அதாவது இரண்டு ஆண்டு காலம் முடிந்துவிட்டது, இனி ஒரு பிரகாசமான எதிர்காலம்தான் என்று பேசிய அவர் தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளுமே தேமுதிகவுடன் கூட்டணி வைக்க தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். ஜனவரி ஒன்பதாம் அன்று கடலுலக்கம் மாநாடு டூ பாயிண்ட் ஜீரோவில் தொண்டர்கள் எல்லாம் திரளாக கலந்து கொண்டு மாநாட்டை தமிழகத்திலே யாரும் எதிர்பாராத விதமாக மாநாடாக மாற்றி காட்ட வேண்டும் என்று தொண்டர்களுக்கு அவர் வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருக்கிறார். அது மட்டுமின்றி இறுதியாக கோபியில் கூட எடப்பாடி பழனிசாமி பணம் கொடுத்து கூட்டத்தை சேர்த்ததாக குற்றம் சாட்டிய பிரேமலதா தேமுதிக தொண்டர்களை கண்டிப்பாக அரசு பதவியில் அமர வைப்பதுதான் தனது ஆசையாக கூறியிருக்கிறார் பிரேமலதா விஜயகாந்த். அது மட்டுமின்றி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலானது கண்டிப்பாக தேமுதிகவுக்கு ஒரு முக்கியமான தேர்தலாக அமையும். அது மட்டுமின்றி நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை விரைவில் நாங்கள் அறிவிக்கப் போகிறோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி தேமுதிக யாருடன் கூட்டணி வைத்தாலும் கூட அவர்கள் கேட்கும் தொகுதி பங்கீடு என்பது கண்டிப்பாக இரட்டை இலக்கத்தில் தான் அமையும் என்றும் அரசியல் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.